ஜெய்ஹிந்த்புரம், அதாவது மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் எம்கேபுரத்துக்கு இடையில இந்த கால்வாய், அதாவது வந்து நம்ம வைகை ஆற்றுலேருந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா அவனியாபுரம் இந்த லைனில் போகிற விவசாயத்துக்கு போகிற கால்வாய் அமைத்தல் நடை நடந்து முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராமே அடைக்கப்பட்டு கழிவு நீர் தேக்கம், அதாவது வந்து விவசாயத்திற்கு வைகை நதியிலிருந்து இது ஒரு பிரிவாக வந்து விவசாயத்துக்கு செலுத்தப்பட்ட இந்த கால்வாய் திட்டம் எப்படி சொல்கிறது, மனித சாக்கடை கழிவு நீர் ஆகி போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கல் பாருங்கள், இந்த சாக்கடை கழிவு நீரில் வந்து பிளாஸ்டிக்கல் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இதனால் வந்து நோய்கள் பரவ வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மதுரை ந மாநகராட்சி கவனத்திற்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து பயன்படாமல் மக்களுக்கும் ப பயன்படாமல் இருக்குது, விவசாயத்துக்கும் பயன்படாமல் இருக்குது. இதை வந்து இன்னமும் மூடாமல் இதை இது ஒரு பாதையாகவே ஆக்கலாம். இது ஒரு எப்படி சொல்கிறதுனா இவ்வளவு இடத்த வந்து வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளவு தண்ணி தேக்கம் பார்த்தீங்களா. இதில் பக்கத்தில் வந்து இபி ஆஃபீஸ் இருக்குது, Villapuram housing board E B office. அதுக்கு அருகில் தான் அந்த கால்வாய் திட்டம் ஆரம்பித்து இதை வந்து பயன்படாமே இருக்குது. மக்களுக்கும் பயன்படலை, விவசாயத்துக்கும் பயன்படலை. இதெல்லாம் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பார்த்துருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் வரேன் எவ்வளவு இந்த வந்து சாக்கடை கழிவுநீர் தேக்கம் எவ்வளோ குப்பைகள்னு பார்த்தீங்கன்னா, குப்பைகள் வந்து அதிகமாக கொட்டி அந்த அங்கேருந்து வர்றது ஃபுல்லாகவே இது லாக்கு. இது ஒரு பிரயோசனம் இல்லாமல் இருக்குது. இதனால் வந்து கொசு தொல்லைகள் அதிகமாக நோய்களை பரப்பும் வகையில் இருக்குது. மதுரை மாநகராட்சி கவனத்திற்கு Villapuram housing board, E B office, அப்படியே வாங்க ஜெயந்திபுரம் புது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் அருகில் இந்த இடம் இருக்குது. அதில் மத்தாப்புல இந்த இபி வந்து சாயிற நிலைமையில இருக்குது. இந்த இபி இந்த போஸ்ட்டு வந்து என்றைக்கு சாயும் தெரியாது, என்றைக்கு விபத்து ஏற்படும் தெரியாது. இது வந்து கரெக்டாக பாருங்கள், இந்த இபியிலேருந்து வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு இபியிலேருந்து வருது இந்த வயரு. இந்த போஸ்ட்டு இந்த போஸ்ட்டு முறை எப்படி சாஞ்சிருக்குன்னு பார்த்துக்கங்க. எவ்வளோ வளைவாக எப்போ, அதாவது கீழே வந்து பேஸ்மெண்ட்டை போடாமல் இருந்திருக்காங்க. பூரா மண்ணில் தான் இருக்குது. எப்போ சாயும்னு விபத்து ஏற்படும் தெரியாது. இதை வந்து ஏற்கனவே மனு கொடுத்து இந்த இடத்த சம்மந்தப்பட்டவங்க மனு கொடுத்து இபியில் மனு கொடுத்து எடுக்க சொல்லியிருக்காங்க, இல்லை மாற்றி அமைக்க சொல்லியிருக்காங்க. அது இது வரைக்கும் அவங்க எடுக்கலை, அப்படியே தான் சாஞ்ச மாதிரி இருக்குது. அந்த நேரான போஸ்ட்டையும் பாருங்கள், இந்த போஸ்ட்டையும் பாருங்கள். தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி வளவாக இருக்குன்னு தெரியுதா? அந்த நேரான போஸ்ட்டையும் பார்த்துட்டு இதையும் பாருங்கள் எவ்வளோ சாய்வாக இருக்குன்னு. இதுதான் அந்த போஸ்ட்டு கம்பி. கீழே வந்து எந்த பாதுகாப்பு இல்லாமல் போஸ்ட்டு சாயும் நிலைமையில இருக்குது.
அண்ணே.
இந்த போஸ்ட்டை பாருங்கள் எவ்வளோ நேரம் இருக்குன்னு. இது வந்து சிமெண்ட்டு போஸ்ட்டு, சிமெண்ட்டு போஸ்ட்டு வந்து நேராக இருக்குது. இது இரும்பு போஸ்ட்டு, எப்போ விழுகுமே சொல்ல முடியாது. இது ஒரு இந்த பதிவு வந்து ஏன்னா அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியணும்ல. அப்புறம் விழுந்ததுக்கப்புறம் நான் யாருமே வந்து சொல்லலை, யாருமே மனு கொடுக்கல அப்படின்ற சொல்லக்கூடாதுன்றதுனால இந்த பதிவை பதிகிறோம். எப்படி இடம் மதுரையில் வந்து மதுரையில் தாங்க எப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதிகாரிகள் கவனத்திற்கு. அதிகாரிகள் பூரா தூங்குறாங்க, என்ன செய்கிறது?